உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அத்தகையோர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
DhinamOruThirupadal என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் திருப்பாடல் நாற்பதை இன்றைய நாளில் சிந்திக்கவிருக்கின்றோம். இது ஒரு புகழ்ச்சியின் பாடலாக, கடவுளை புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைய பெற்றிருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது, திருப்பாடல்களை ஐந்து புத்தகங்களாக பிரிக்கின்ற போது முதல் நாற்பத்தி ஓரு திருப்பாடல்களை முதல் புத்தகமாக நாம் பார்க்கின்றோம். எனவே இது முதல் புத்தகத்தினுடைய கடைசி திருப்பாடல்களுள் ஒன்றாய் அமைகின்றது. இந்த நாற்பதாவது திருப்பாடல் நமக்கு கடவுள் செய்கின்ற நன்மைகளுக்காக அவரை புகழக்கூடிய ஒரு புகழ்ச்சியின் பாடலாக இருக்கின்றது. இதனுடைய முன் இருக்கக்கூடிய திருப்பாடல் முப்பத்தி ஒன்பதை நாம் பார்க்கின்ற போது அது ஒரு அழுகையை, கடவுளுக்கு நம்முடைய மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. அதற்கு முன் இருக்கக்கூடிய பாடல்கள் ஏறக்குறைய இந்த ஒரு மன்றாட்டின் பாடல்களாக தான் இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக பார்க்கின்ற போது இந்த நாற்பதாவது திருப்பாடலினுடைய இரண்டாம் பகுதியும் கூட கடவுளிடம் நம்முடைய மன்றாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் அமைய பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்க இந்த மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்ற புலம்பி தீர்க்கக்கூடிய இந்த ஒரு வேலையில் நடுவிலும் கூட திருப்பாடல் ஆசிரியர் கடவுளை புகழ, அவருக்கு நன்றி செலுத்த அவர் தயங்குவதில்லை, மறப்பதில்லை என்பதனை நமக்கு காட்டுகின்றது. இதனுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற போது தாவீது அரசர் தன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்காக கடவுளிடம் மன்றாடி கொண்டிருக்க அந்த ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலும் என்னை வாழ வைத்திருக்கின்றார், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், எனவே கடவுளை புகழுவேன் என்று சொல்லி அவர் இந்த ஒரு பாடலை பாடியதாகவும் மீண்டுமாக தன்னுடைய மன்றாட்டுகளை ஆண்டவருடைய பாதத்தில் வைப்பதாகவும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த திருப்பாடலுடைய முன்பகுதியில் நாம் பார்க்கின்ற போது, நான் ஆண்டவருக்காய் காத்திருந்தேன், அவர் என் மன்றாட்டுகளை செவிசாய்த்தார். நான் ஆண்டவருக்காய் காத்திருந்தேன், அவர் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தார் என்கின்ற வார்த்தையின் மூலமாக ஆரம்பித்து அவர் நம்முடைய மன்றாட்டுகளை கேட்கக்கூடியவராய் நாம் பொறுமையோடு ஆண்டவரிடம் எடுத்துரைக்கின்ற போது அவர் நிச்சயம் பதிலளிக்கக்கூடிய ஒரு கடவுள் என்பதனை நமக்கு தெளிவாய் படம் பிடித்து காட்டுகின்றார். மீதமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நாம் வாசிக்கின்ற போது கடவுள் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் இருப்பதை நம்மால் பார்க்கின்றது. எனவே இந்த ஒரு திருப்பாடல் நன்றியின் பாடலாக மட்டுமல்லாமல் இந்த நன்றி என்னை என்னுடைய செயல்களில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாக என்னை மாற்ற வேண்டும் என்பதனையும் நமக்கு தெளிவாய் படம் பிடித்து காட்டுகின்றது. கடவுளுடைய வார்த்தைகளை நான் கேட்கின்ற போது, கடவுளிடம் என்னுடைய மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கின்ற போது கடவுள் எனக்கு உதவி செய்கின்றார், அதற்கு நான் நன்றியும் செலுத்துகின்றேன். இதோடு என்னுடைய வேலை முடிந்துவிட்டது என்றில்லை, மாறாக அதனை, அந்த நன்றியினை என்னுடைய வாழ்வில் நான் காட்ட வேண்டும். அவர் செய்த நன்மைகளை என்னுடைய வாழ்வில் நான் மற்றவர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். எனவே அவருடைய திருவுளத்தை செய்ய நான் தயாராக இருக்க வேண்டும் என்றாற்போல் இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பையும் கொடுக்கின்றது. எனவே இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது, நான் தயாராக இருக்கின்றேன், நான் வருகின்றேன், இதோ வருகின்றேன் என்கின்ற இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கின்ற போது, நாம் வெறுமனே கடவுளுக்கு நம்முடைய வார்த்தைகளினால் நன்றியை செலுத்தாமல் நம்முடைய செயல்களினால் அவருடைய அரசாட்சியை நம்முடைய வாழ்வில் நாம் வாழ்ந்து காட்டுவதன் மூலமாக தான் அந்த ஒரு நன்றியினை கடவுள் ஏற்றுக்கொள்வார். வெறும் பலிகளை அல்ல, மாறாக நம்முடைய செயல்களில் அவருக்கு நம்முடைய நன்றிகளை செலுத்த வேண்டும் என்று சொல்லிதான் இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பை தருவதாக இருக்கின்றது. நாம் என்னதான் இக்கட்டான சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நம்முடைய வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டு இத்தனை ஆண்டு காலம் நம்மை வழி நடத்தியிருக்கின்றார், இனியும் வழி நடத்துவார், எனவே கடவுளுடைய நாமம் போற்ற பெறுக என்று சொல்லி நாம் ஏறெடுக்கின்ற போது நிச்சயம் கடவுளுடைய அந்த ஒரு வல்லமையான ஒரு வழிநடத்துதலை நம்முடைய வாழ்வில் நாமும் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே அந்த ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கையோடு இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாமும் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ இத்தனை நாட்களும் நீர் எங்களுடைய வாழ்வில் உம்முடைய வல்லமையான கரத்தினால் நீர் எங்களை வழிநடத்தியிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இனியும் எங்களுடைய வாழ்வில் எது எது எங்களுக்கு தேவை என்பதனை நீர் அறிந்தவராய் இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எவை என்று நீர் அறிந்திருக்கின்றீர். அதையெல்லாம் நாங்கள் கடந்து வர நீர் கிருபை செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.